வணக்கம், வந்தனம், நமஸ்தே. எல்லாரும் நலமா இருக்கிறீர்களா?
நலம் நலமறிய ஆவல்.
ஓம் ஐயா, ஓம் ஐயா.
உலகத்து உறவுகளின் நலம் வேண்டி இன்னுமொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம் என்று ஒரு விசித்திரமான உறவு முறையை பற்றி கதைக்க இருக்கிறோம். மனிதர் வாழ்வை இயக்குவது சொந்தங்களா இல்லை நண்பர்களா?
ரெண்டும் இல்லை, ரெண்டும் அனுப்புதான்
எது முக்கியம்? எங்கள் உறவுகள் எங்களுடன் மிக மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய செயல்படக்கூடிய உறவுகள் என்பது சொந்தங்களா இல்லை நண்பர்களா? சிலர் சொந்தங்கள் தான் என்பார்கள், பலர் நண்பர்கள் தான் என்பார்கள், இன்னும் சிலர் இரண்டுமே வேண்டாம் தனிமையே போதும் என்பார்கள்.
இல்ல, சொந்தங்கள் வந்து பணத்தால தான் தீர்மானிக்கப்படுது. இவர் அண்ணன் தம்பி, இவர் சொந்தம், இவர் மச்சான். பணம் இல்லையோ இவர் எங்களுக்கு தெரிஞ்சவர், எங்கட அயலவர், சொந்தங்களே சொல்லும். அதான் எங்களோட சொந்தங்கள். ஆனா நண்பர்கள் வந்து ஆபத்தில் தெரியும் இவன் நண்பன், இவன் நடிக்கிறான். அது ஆபத்தின் போதுதான் தெரியும்.
எங்கள் உறவை மேம்படுத்தும் உறுதிப்படுத்தும் என்று அவர்கள் அவர்களின் அனுபவங்களை பொறுத்தே அமைகிறது, செயல்படுகிறது. எது எப்படி இருந்தாலும் இந்த இரு மிக முக்கியமான உறவுகளே மனித வாழ்க்கைக்கு என்றும் உறுதுணையாகவும் ஆறுதலாகவும் இதமாகவும் இருக்கிறது. எனவே இந்த உறவுகள் இரண்டும் இரண்டு கண்கள் போன்றது. உங்களுக்கு இரண்டு கண்ணில் எந்த கண் பிடிக்கும் என்று கேட்டால் எதை சொல்ல முடியும்? அப்படியே தான் இந்த உறவுகளும் மனிதர்களுக்கு அவர்களின் அன்றாட விடயங்களுக்கும் ஒரு நன்மை தீமை என்றவுடன் முதல் உறவுகள் வருவது உண்மை. இந்த உறவுகள் விட்டால் மனிதர்களுக்கு வேறு என்ன உறவுகள் இருக்க முடியும்? அவர்கள் வாழ்க்கையை நகர்த்துவதற்கு, சந்தோஷமாக இருப்பதற்கு உறவுகளுடனும் நல்ல நண்பர்களுடனும் தான் சேர்ந்தே இனிமையாக பயணிக்க முடியும், பயணிக்க வேண்டும். அதுதான் மனித வாழ்க்கையை மேம்படுத்தும், சந்தோஷப்படுத்தும், ஆறுதல் படுத்தும்.
அது சரி, அது உண்மை. உங்களுடைய கருத்தை நான் வரவேற்கிறேன். இருந்தாலும் உறவுகளுக்கு நண்பரா அல்லது உறவுகளோ என்று சொல்லிக்க இந்த கருத்து என்னதான் இருந்தாலும் உறவுகள் தான். நீங்கள் இப்ப கதைக்கலாம், பேசிக்கொண்டிருக்கலாம். எல்லாரும் நண்பர் வருவார். நண்பர் ஒரு உங்களோட வீட்டோ உமக்கு ஒரு வருத்தம் வந்துட்டுது. உமக்கு வருத்தம் வந்தா உங்க நண்பர் 2 தரம் 3 தரம் வருவார். உங்களை தூக்கி போட்டு பார்க்கிறேன்டா அந்த உறவு தான் தூக்கி போட்டு பார்க்கும். நீங்கள் என்ன சும்மா கதைக்கலாம். எத்தனை நாளைக்கு வர நண்பர் ஓடு வருவார், 2 தரம் 3 தரம் பேருந்து வர அவருக்கு சலுப்பு தரும். அவருக்கு என்னப்பா உங்கள்ட்ட வீட்டை வந்து சும்மா தூக்கி பிடிக்க போகணும், தூக்கி போடணும், இது இல்லை, இது வராது. ஆனால் சும்மா ஒரு எங்கேயா ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடியது எங்கே இருக்கலாம் உங்களுக்கு, அது ஓகே. ஆனால் உண்மையை உங்களை தூக்கி போட்டு என்னத்தை பார்க்குறான இன்னொரு விஷயத்தை தண்டாலும் உறவு தான் முக்கியம். சில பேருக்கு கருத்தை சொல்லலாம், நீங்க சொல்லுங்க உங்களோட கருத்தை.
இல்லை என்றாலும் இப்ப இதுல ரெண்டு விஷயத்தையும் பற்றி பார்ப்போம்.
அந்த
இப்ப உறவை பற்றி பார்ப்போம். என்றாலும் இந்த மனித உறவுகளும் தமக்கான உரிமையுடனும் அக்கறையுடனும் அந்தந்த உறவுகளுக்கு மதிப்பு மரியாதை செய்வதன் மூலம் உறவுகளும் தமது உரிமையை அந்த உறவுகள் நிலைநாட்ட முடியும். அப்படியான நல்ல உறவுகள் படைத்த இந்த உறவுகள் கிடைப்பதும் ஒரு வரம். அப்படியான உறவுகளை நாங்கள் ஆதரிப்பது அங்கீகரிப்பது நல்லது. மாறாக சில உறவுகள் அறிவுரை என்ற பெயரில் அடுத்தவர்களை அலக்களிப்பது, அபத்தமான ஒத்துவராத நடைமுறைக்கு சுதந்திரம் இல்லாத அறிவுரைகளை சொல்லி அவர்களின் முன்னேற்றத்தை தடுக்கும் சில உறவுகளும் இருக்கத்தான் செய்கிறார்கள்.
அதுதான் உடன்பிறப்புகள்.
எங்கே இவன் தன்னை விட முன்னேறி விடுவானோ என்று இவனை அறிவுரைகளில் கூறி மட்டப்படுத்துவது, அவரை வேறு திசைக்கு இழுத்துச் செல்வது, இப்படியான பல உறவுகளும் இருக்கத்தான் செய்கிறார்கள். என்ன என்ன ஐயா, ரெண்டிலேயும் இருக்கிறது.
இது நட்பிலேயும் இருக்கிறது, அதைத்தான் சொல்ல வாரேன் நான்.
என்ன
ஆனா இல்ல, உண்மையான நட்புன்னு சொன்னால் அதை நாங்களே செய்யக்கூடாது. உண்மையா ஒருத்தன் நண்பனா இருந்தா அவன் உயிர் உள்ளவரையும் அவன் அந்த இதை காப்பாற்றுவான். என்ன நடிப்புக்கு வர நண்பர்கள் எல்லாம் நடிப்பு இல்லை, என்ன செல்பிஷா தான் இருப்பாங்க. தங்களோட தேவைக்கு மட்டும் வருவாங்க, தங்களோட தேவை முடிஞ்ச உடனே தூக்கி எறிஞ்சிருவாங்க.
அதே மாதிரி தான் உறவும் அண்ணா, உறவும் அப்படித்தான். நீங்கள் இதுல எது பெருசு எதுன்னு சொல்லவே இயலாது. அவர் சொன்ன மாதிரி ரெண்டு இரு கண்களா இருக்கலாம், இருந்தாலும் எனது தாழ்மையான கருத்து உறவுகள் தான் நட்பை விட பெருசுன்னு நான் சொல்லுவேன்.
அப்படியான உறவுகளை அவர்கள் செய்யும் எல்லா விதமான அபத்தங்களையும் கழித்து பார்ப்பதும் ஒரு வழிக்கு நல்லது. உறவுகளும் நல்லது. நல்ல அட்வைஸ்கள் அறிவுரை சொன்னால், அதுவும் புலம்பெயர் தேசங்களில் இப்படியான அட்வைஸ் நிறையவே பல உறவுகளிடமிருந்து பறந்து வருவதை நாம் தினம் தினம் அவதானிக்க முடியும். அப்படியான உறவுகளை சற்றே தள்ளி வைப்பது உங்களுக்கு மன அமைதியை ஆறுதலை தரும். அறிவுரை என்பது நேரத்திற்கு ஏற்ற மாதிரி மாறுபடும் தன்மை உள்ளது.
உதாரணத்துக்கு நான் நட்புகளை பற்றி சொல்ல போனா, இந்த canada வில் நாங்க இருக்கிறோம். இத்தனை பேர் நட்பாக துவங்கி சில பிஸ்னஸ் தொழில்களை செய்கிறார்கள். இப்ப இத்தனை பேர் ரோட்ல சுட்டு போட்டு போயின தாங்க அந்த நட்பு, அந்த இதுல நட்பால துவங்கின பிஸ்னஸ்ல அவர்களுக்கு வந்த முடிவு தப்பா சுட்டு போட்டு எல்லாம் ரோடு வழியை போடுறேன்.
முடிவு தப்பானது.
ஏன்? அது நட்பால வந்த உறவு தான். நட்பு நட்பு தப்பா தப்பா அப்ப அது நட்பு. ஆனா உறவுகள் இந்த அளவுக்கு ஒரு கொலை செய்கிற அளவுக்கு போக மாட்டார்கள்.
கணமாகாது. ஆனால் அதேதான் பலர் இங்கு செய்கிறார்கள். திருத்த போனால் இவனோட வீணான பகை வரும். ஏன் இந்த பகையை நான் சுமப்பான், அதிலும் காட்டி நான் கண்ட இடத்தில் காய் சொல்லும் அளவுக்கு ஒருத்தரை வைத்திருப்பது நல்லது என்றே உறவுகளும் செய்கிறார்கள், நண்பர்களும் செய்கிறார்கள். இது ஏனென்று தெரியவில்லை. இது ஒரு நல்ல முன்னேற்றமான சமுதாயத்தை நோக்கி செல்வதாக நான் நினைக்கவில்லை.
ஆரோக்கியமான இருக்கவில்லை தான் உண்மை.
இவரின் சொந்தம், இவரின் ரத்தம், இவரின் உரிமையுடன் உறவாடும் உண்மையான சொந்தங்கள் இப்போ கிடைப்பது அரிதாகியே விட்டது. அப்படியான சொந்தங்கள் உங்களுடன் இருந்தால் அவர்களை கொண்டாடுங்கள், அவர்களுடன் மதிப்பு கொடுங்கள். அந்த உறவுகள் உங்களை வாழ வைக்கும்.
ஐயா
அதே போன்று அதே போன்று இடுக்கண் களையுமாம் நட்பு. ஒரு பிழை நடந்தால் அந்த பிழையை நீ செய்வது பிழை என்று நாகரிகமான முறையில் சொல்லி அவரை திருத்துவது நல்ல நட்புக்குரிய அழகு. அதை விட்டு சரி இதை சொல்ல போனால் வீணான பிரச்சனை வரும், எனக்கேன் இந்த வம்பு என்று சொல்லி விலகி விடுவது ஒரு உண்மையான ஒரு மனம் விரும்பும் ஒரு நட்பினுடைய செயலாக இருக்காது.
இல்லை ஐயா, உறவுகள் வந்து தான் ஆடாட்டிலும் தசையாடும் என்ற மாதிரி சந்தர்ப்பத்தக்க மாதிரி எப்படித்தான் கதைச்சாலும் துடிப்புன்னு ஒன்று இருக்கு உறவுகளுக்கு. நட்புல அப்படி இல்லை. நட்பு நீங்க என்ன செய்கிறீரோ அதைத்தான் அவை செய்யணும். ஆனா உறவு தான் உண்மையிலே திறமானதுன்னு சொல்றோம். உறவு
இதைத்தான் நான் வருந்தி விருந்தி கேட்கிற உண்மை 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 உண்மை.
உறவுகளுடன் நாம் எமது எல்லா விடயங்களையும் கவலைகளையும் சேர்ந்து இருந்து கதைத்து சந்தோஷமாக இருக்க முடியாது என்று சிலர் சொல்லுகிறார்கள். ஒருவரின் தனிப்பட்ட விடயமாகவும் இருக்கலாம், இல்லை ஒரு பிரத்யேகமான விடயமாக இருக்கலாம், அவரின் அந்தரங்க விடயமாகவும் இருக்கலாம். இதை ஒரு நண்பர்களுடன் பேசுவது கொஞ்சம் சங்கோஷமான விஷயம் என்று பலர் சொல்லுகிறார்கள். அதே போன்று நண்பர்களிடமும் நமது குடும்ப அந்தரங்க விடயங்களையும் குடும்ப சம்பந்தமான விடயங்களையும் பகிர்வது பேசுவதும் ஒரு நாகரிகமான விடயம் இல்லை என்றும் பலர் கருத்து தெரிவிக்கிறார்கள்.
அதுதான் நிதர்சனம் உண்மை.
இது அவரவர்களின் நம்பிக்கையும் அவர்களின் நட்பின் ஆழத்தையும் பொறுத்தது. சிலர் நட்புடன் எல்லாத்தையும் கதைப்பார்கள், சிலர் குடும்பத்துடன் சில விஷயங்களை மட்டும் கதைப்பார்கள். இது வந்து அவர்கள் பழகும் முறையையும் அவர்களுடைய இரு குடும்பங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங்கையும் பொறுத்து தான் வருமே தவிர.
சந்தர்ப்பம் சூழ்நிலையும் பார்த்து தான் கதை செய்யணும்.
எனவே இந்த இரண்டு நட்புகளுக்கும் இரண்டு விதமான நட்பு உறவை தந்தாலும் இதில் எந்த உறவுகளுடன் நாம் கொண்டாடும் நம்பிக்கை, நாணயம், அக்கறை தான் அந்த உறவுகளை நட்பை அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தும் நல்ல நட்பினுடைய இதாக இருக்கின்றது. எனவே அடுத்து முயன்றால் நாம் வாழ்வதற்கு தேவையான எல்லா வசதிகளையும் படிப்படியாக உருவாக்க முடியும். ஆனால் மனம் விட்டு பேச பழக நல்ல சாத்தியமான நண்பர்களை நீங்கள் எல்லா இடத்திலும் பெற்றுக்கொள்ள முடியாது. எனவே நல்ல நண்பர்கள் உங்களிடம் இருந்தால் அவர்களை வாழ்த்துங்கள், வரவேற்றுங்கள். நல்ல நண்பர்களுடன் வாழ்வது ஒரு வரம். அதே போன்றுதான் நல்ல உறவுகளை இனங்கண்டு உங்கள் உறவுகளுக்குள் சேர்த்து கொண்டால் உங்கள் வாழ்க்கை வளமாகும், உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக அமையும் என்று கூறி நல்வாய்ப்புக்கு நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
நல்ல உறவுக்கு வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.